Welcome to master Key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான வின்னிங்கு நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம், கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது பழைய கம்பெனி, நம்ம ஓரளவுக்கு ஸ்டடி பண்ணியிருப்போம். அதனால் நமக்கு ஈஸியாக வின்னிங் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரியே கிடச்சிருக்கு. மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லவே இல்லை, கரெக்டாக கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஏ போர்டு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, வந்துருச்சு. ஏ போர்டு 9க்கு 1 தான் வரும். 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் வரும், மாற்றமே இல்லை. 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் வரும், மாற்றமே இல்லை. என்ன வந்துச்சு? 134 தான் நமக்கு வந்துச்சு. இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன? 134 தான் அடிச்சிருக்காங்க, வேறு எதுவும் வரல. சரிங்களா? நம்ம அந்த வகையில் 134க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சி போர்டில் நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நானும் சி போர்டில் தான் கொடுத்துருக்கேன், மாற்றி கொடுக்கல. ஏ போர்டு கரெக்டாக 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், பி போர்டு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், சி போர்டு 4 நம்பர் கொடுத்துருக்கேன். மாற்றி கொடுத்துருக்கேன்னா இல்லை. அதுதான் ஃபஸ்ட்டு வரணும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. 134க்கான பெஸ்ட்டான வாய்ப்பு. ஏன்னா 1க்கு 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்ன காரணம்? இங்கே பாருங்கள், 6க்கு 4 வந்திருக்கா? வந்துருச்சு. அப்போ நமக்கு என்ன அடுத்து வந்திருக்கு? 5க்கு 3 வரணுமா? 5க்கு 3 எங்கேயாச்சும் இருக்கா பாருங்க. கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் கிடையவே கிடையாது, இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக 5க்கு 3 வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் சொல்கிறீங்க. 5க்கு 8 வந்திருக்கா? அப்போ 5க்கு 8னா 5க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் பாருங்கள், 5க்கு 3 வந்துருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி 1க்கு 9 நீங்கள் சொல்ல வேணாம், நிறைய நம்பர் இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 9, 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக 134க்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதான் அடிச்சிருக்காங்க, வேறு எதுவும் அடிக்கல. சரிங்களா? அப்போ நம்ம கனெக்ட் பண்ணது கரெக்டு தான். இந்த மிஸ் ஆகாமல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 1ஆம் நம்பருக்கு பேசிக்குங்க, அது ரொம்ப இது நீங்கள் தேடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப பேசிக்கு. 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி 4க்கு 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதுக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்போ ஆல்மோஸ்ட் 134ங்கிற நம்பர் நம்ம டிக்ளேர் பண்ணிவிட்டோம். ஒரு அருமையான winning. A board B board C போர்டை பொறுத்தவரைக்கும் கரெக்டாகவே இருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருங்க குழுக்கள் அப்படின்னா 28ஆம் தேதி விஷு பம்பர் இருக்குது. சரிங்களா? விஷு பம்பரில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும்? 130வது குழுக்கள், 113, 103வது குழுக்கள். சரிங்களா? விஷு பம்பர் 103வது குழுக்களில் என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க மெயினாக அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே போயிடலாம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 013ன்னு தான் கொடுத்தாங்க இல்லையா? 013. அதே மாதிரி நமக்கு போன வாரம் என்ன நம்பர்லாம் ஆடினாங்க, போன பம்பர் என்ன ஆடிருக்காங்கன்னு பார்த்தா 132. 132 தான் போன வாரம் பம்பர் முதல் ப்ரைஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 103. அதுக்கடுத்து வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 34. சரிங்களா? எல்லா நம்பருக்கும் எப்படி கேட்சிங் ஆகுது பார்த்தீங்களா? 013 இன்றைக்கி ட்ரையல் நம்பரு, 132 போன வாட்டி அடிக்கப்பட்ட பம்பர். சரிங்களா? அடுத்து 103 இன்றைக்கி ட்ரா நம்பரு, 134 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே மாதிரியான டிஜிட்டில் வருது. 1ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் தொடர்ந்து வருதா? 013 1ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 132 1ஆம் நம்பர் இருக்குது. 103க்கு 1ஆம் நம்பர் இருக்குது. 134க்கு 1ஆம் நம்பர் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? எப்பயுமே வந்து நமக்கு பம்பர் எப்படி கொடுப்பாங்க? ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்க. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரிப்பீட் நம்பர் ரிப்பீட் நம்பர் சொல்கிறீங்க, என்ன தாங்க அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 524 இன்றைக்கி போய் செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்து வந்து நமக்கு 222, அதுக்கடுத்து 526, அதுக்கடுத்து 132. இதில் என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். 24. சரிங்களா? அடுத்து நமக்கு அதே ரெண்டாம் நம்பர் தூக்கி பம்பர் எத்தனை 3 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்குறது. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். 3 மாதம் 2.5 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கக்கூடிய பம்பர் நம்பரு எவ்வளோ கேட்சிங் எவ்வளோ மேட்சிங்காக வருது பார்த்தீங்களா? எப்படி வருது? அதனால தான் நான் ரிப்பீட் நம்பர் வரும் ரிப்பீட் நம்பர் வரும்னு எதனால் சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் காரணம். புரியுதுங்களா? இப்போ இது வந்து ஒரு ட்ராவுக்கும் இன்னொரு ட்ராவுக்கும் இடப்பட்ட தூரம் எவ்வளோங்க? 2.5 மாதம் இருக்குது. 2.5 மாதத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 90 100 நாள் கழித்து கொடுக்குறாங்க. அந்த 100 நாள் கழித்து கொடுக்குறது எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். 524, 222, 526, 132. இப்போ தொடர்ந்து பாருங்கள், ரெண்டாம் நம்பர் 2 2 2 வந்துருச்சா? வந்துருச்சா? அது மாதிரி தான் ரிப்பீட்டட் நம்பர் தான். நீங்கள் வேணால் சார்ட்டு நீங்கள் பம்பர் சார்ட்டுன்னு எடுத்து பார்த்துங்க. ஒரு நம்பரை எந்த அளவுக்கு ரிப்பீட்டடாக கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு என்னங்க ரிப்பீட் நம்பர் ரிப்பீட் நம்பருங்கிறீங்களா? இதுதான் மேட்ரு. சரிங்களா? இந்த மாதிரி தான் கொடுப்பாங்கங்கிற ஒரு கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பம்பர் வாங்கும் போது நீங்கள் அதிகபட்சமான வாய்ப்புள்ள நம்பராக நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. இப்போ 3ஆம் நம்பரா 3 3 வருதா? 3 3 வாங்கிக்கிங்க. 2 3ஆம் நம்பர் வருதா? 2 1ஆம் நம்பர் வருதா? வாங்கிக்கிங்க. 3 2ஆம் நம்பர் வருதா? வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு இதில் மாதிரியான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அதில் வந்து தொடர்ச்சியாக ஒரு 4 நம்பரு 5 நம்பரு இப்படி பக்கம் பக்கமாக நெருங்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை ஒரு வேளை டேரெக்டாக கூட அடி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த பம்பரை இந்த மாதிரி வாங்குங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப தேடி தொலாவறதுக்கு இது ரொம்ப ஒரு ஷார்ட் மெத்தடாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படிங்க வருது, நாளைக்கு என்ன நம்பருங்க ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், என்னம்மா நம்பர் ஆடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். விசு பம்பரில் 103வது குழுக்களில் நமக்கு 28ஆம் தேதி நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு 2 மணிக்கு குழுக்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு என்னங்க? எனக்கு 7ஆம் நம்பருங்க. என்ன திடீர்னு 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 1க்கு 7 தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? கொடுப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில நம்பருக்கு நமக்கு திரும்ப கொடுப்பாங்க, கொடுக்காம விடவே மாட்டாங்க. அந்த வகையில் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் கொடுப்பாங்க, அதிகபட்சமாக கொடுப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் அப்படி இப்படி இல்லை, அதிகபட்சமாக கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறேன், அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரில் நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 2 ட்ரா இப்போ வந்து நமக்கு 4 ட்ரா கொடுத்துருக்காங்க பம்பரில். அந்த 4 ட்ராவிலையும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம சின்ன நம்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏ போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இல்லைங்க திரும்ப குண்டு செடியில் குதிரை ஓட்டுவாங்க அப்படின்னா திரும்ப இந்த 3ஆம் நம்பரை தூக்கி 3ஆம் நம்பர் ஏ போர்டில் இருக்க பி போர்டில் இருக்க 3ஆம் நம்பரை தூக்கி ஏ போர்டில் அடிக்கலாம். 3ஆம் நம்பர் புரியுதுங்களா? ஏ போர்டு 7 அல்லது 3ங்கிற 2 நம்பருமே நாளைக்கு பம்பர் விஷு பம்பரில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் பம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால 8ஆம் நம்பர்? நாளைக்கு டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. டபுள் 8 வரக்கு மாதிரி தெரியுது. அதனால தான் ஒரு 3ஆம் நம்பர் ஒரு 8ஆம் நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். புரியுதுங்களா நான் சொல்கிறது? எதுக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவில் நமக்கு 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. டபுள் 8ன்னு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால தான் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர்னால் 3 8ங்கிற 2 நம்பர் சேர்த்து வைப்பாங்க, வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. சரிங்க, 8ஆம் நம்பரே வரலாங்க. என்னங்க பண்ணுவாங்கன்னா 9 நம்பராக அதை கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன் 9 நம்பர் ஆடுவாங்க? பெண்டிங் நம்பர் கூட கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3க்கு 9 பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 3க்கு 9 நிறையாவே இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க, கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 3க்கு 9ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? பி போர்டில் 3ஆம் நம்பர் தாங்க. அதுக்கு 9 நம்பர் கொடுக்குறோம், 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அதனால் நீங்கள் இதை தெரியாமல் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பி போர்டில் 7 சாரி பி போர்டில் 8 9ங்கிற இந்த 2 நம்பருமே நமக்கு பெஸ்ட்டாக தான் தெரியுது. பெஸ்ட்டாக உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் 7 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தால் வருதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னு இல்லைன்ட்டு போயிடுவோம். அதில் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. ஏன்னா இது மாதிரி தான் வருதுங்க, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கன்னு சொன்னோம், வருது. அதே மாதிரி இதில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் நம்பர் ஆடுவாங்க. அந்த வகையில் நமக்கு 3ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வகையில் 8ஆம் நம்பர் கொண்டு வர டபுள்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா டபுள்ஸுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து சின்ன நம்பர் 134, 134க்கு 33 ஆடலாம், 38 ஆடலாம், இல்லை வந்து 88 ஆடலாம், இல்லையா 33 ஆடலாம். இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சின்ன நம்பர் தான் அடிக்கிறாங்க. இப்போ சின்ன நம்பர் ஆடினா சின்ன நம்பரோட கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரா வைஸாக பார்த்தா கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வரக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. எதனால் 6ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தான் வருது. திரும்ப 6க்கு 4க்கு 6, 6க்கு 4 திரும்ப வருது. திரும்ப 4ஆம் நம்பரே வந்து 6ஆம் நம்பரே வந்து திரும்ப சி போர்டிலே உழுவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் திரும்ப ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்ல ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம்னு தான் தோணுது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே இருந்தால் சி போர்டு ஆறாம் நம்பர் எடுத்து பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா போன வாரத்துலேயே நமக்கு ஆடப்பட்ட நம்பர்லேயே வந்து பம்பரில் வந்து நமக்கு அதுக்கு முதல்ல ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி 2க்கு 6, 6க்கு 2 திரும்ப 2 அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் 132 ஆடிருக்காங்க இல்லையா? புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு 132 போன ட்ராவல் ஆடினாங்க. இதுக்கு மேட்சிங்க திரும்ப ரெண்டாம் நம்பர் கொடுத்து 2க்கு 6ன்னு திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஏன்னா இந்த ரெண்டு நம்பருமே ஒரே நம்பர் தான். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பழைய பம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? போன வாரம் கொடுக்கப்பட்ட பம்பர் வந்து 132, இந்த வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 134. ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டுமே வந்து ரெண்டாம் நம்பர் சி போர்டு மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்றபடி ஏ போர்டும் பி போர்டும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு நம்பருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ரெண்டு, அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரும் ரிசல்ட், இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் அதே மாதிரி போன பம்பால் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் ஒரே சேம் ரிசல்ட்டு தான். அதில் மாற்றமே இல்லை. அப்போ அதை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆக்சுவலாக ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலான்னு தான் தோணுது. அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? ஆறாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டாம் நம்பர் வரும் கண்டிப்பாக, ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க, மாற்றமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்த 8 டபுள் சொல்லலாம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் 9 இதிலே வரணும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா கண்டிப்பாக இதில் வந்தாங்கன்னா ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக டபுள் வருதுன்னா ஒன்றாம் நம்பர் வரலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வரலாம். இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.